எல்லோருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, அக்ஷய திருதி வழிபாடு. அக்ஷய திருதியோட சிறப்பு வழிபாடு என்ன? அக்ஷய திருதிக்கு நம்ம தங்கம் வாங்குறது தான் சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அக்ஷய திருதிக்கு சிறப்பானது அன்னதானம். இந்த அன்னதானமும் நம்ம இல்லாதவங்களுக்கு செய்கிற தானமும் அக்ஷய திருதியில நமக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். அதே மாதிரி இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம பெருமாள் கோவிலில் போய் வேண்டிட்டு ஏதாவது ஒரு கடனை அடைச்சோம்னா அந்த கடன் வேகமாக அடையும். நம்மளால் அடைக்க முடியாத கடனாக இருக்கிறத பெருமாள் முன்னாடி வச்சு பூஜை பண்ணி அந்த பணத்தில் கொண்டு போய் அந்த கடனை அடைச்சோம்னா அந்த கடன் வேகமாக அடையும். அதே மாதிரி அக்ஷய திருதியும் திருமண தோஷமும். அப்போ அக்ஷய திருதியில பச்சரிசியும் கொஞ்சம் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி அந்த பச்சரிசியை பெருமாள் பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி அந்த பச்சரிசியை வீட்டில் வந்து டெய்லி அந்த அச்சடியை கொஞ்சம் கொஞ்சம் தலையில் இட்டுட்டு தலையில் எடுத்து போட்டு நாம் தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணோம்னா திருமண தோஷம் விலகும். திருமண தோஷம் விலகி வேகம் திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை முயற்சி பண்ணி எல்லாரும் செய்யுங்க, நல்லது நடக்கட்டும். வாழ்க வளமுடன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.